நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம்னா, நடிகர் விஜய் சேதுபதியோட மகன் வந்து புதிய ஒரு படத்தில் வந்து நடிக்க இருப்பதாகவும், அந்த திரைப்படத்தோட அறிமுக இதில் வந்து vijay_sethupathi வந்து கலந்து கொண்டு vijay_sethupathi வந்து நிகழ்ச்சி சம்பவத்தை வந்து பதிவிட்டிருந்தாருங்க. அவருடைய மகன் வந்து suryaவுடன் சேர்ந்து vijay_sethupathi வந்து அவர் கூட இருந்து வாழ்த்துக்கள் வந்து தெரிவிச்சிருக்காருங்க. இந்த வீடியோ வந்து சமூக வலைத்தளத்தில் வந்து பரவலாக வந்து வைரலாகி கொண்டு வருதுங்க. அந்த ரீதியில் வந்து ரசிகர் மத்தியில் வந்து நிறைய பேர் வந்து கமெண்ட் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, விஜய் சேதுபதியோட பையனுக்கு வந்து மூஞ்சிக்கெல்லாம் வந்து நடிகராக நடிக்கிறதுக்கு தகுதியே கிடையாதுன்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து சொல்லியிருந்தாங்க. இதற்கான விளக்கத்தை வந்து நம்ம பார்க்கலாங்க. தமிழ் திரையுலகில் வந்து முன்னணி கதாநாயகனாக வலம் வருபவர் வந்து விஜய் சேதுபதிங்க. இவருடைய மகன் surya என்பவர் வந்து ஃபீனிக்ஸ் என்ற படத்தின் மூலம் வந்து கதாநாயகனாக வந்து அறிமுகமாயிருக்காருங்க. இந்த படத்தில் வந்து வரலட்சுமி சரத்குமார், சம்பத், தேவதர்ஷினி மேற்பட்ட உள்ளிட்ட முக்கியமான பிரபலங்கள் வந்து இந்த படத்தில் வந்து முக்கியமான கேரக்டரில் வந்து நடிச்சிருக்காங்க. இந்த படத்தை வந்து பிரபல சண்டை இயக்குனரான அனல் அரசு தாங்க இந்த படத்தை வந்து டைரக்ட் பண்ணியிருக்காங்க. மகன் surya வந்து நாயகனாக வந்து அறிமுகப்படுத்திய நிகழ்ச்சியில் வந்து vijay_sethupathi வந்து அவர் பேசும்போது வந்து என்ன சொல்லியிருந்தாருன்னா, சண்டை இயக்குனர் வந்து அனல் அரசு வந்து விமானத்தில் வந்து நாங்கள் போயிட்டு இருக்கும்போது சண்டை இயக்குனர் அனல் அரசு வந்து விமான பயணத்தை வந்து என்ன சொல்லியிருக்காரு நீங்கள் பார்த்தீங்கன்னா, எனது மகனிடம் வந்து சொல்லி கதாநாயகனாக வந்து ஒரு படத்துக்கு வந்து கூறியதாகவும், அந்த படத்தோட கதையை வந்து vijay_sethupathi வந்து கேட்டதாகவும், அந்த கதை வந்து விஜய் சேதுபதிக்கு வந்து ரொம்பவே பிடிச்சனால வந்து அந்த கதையை வந்து பின்னர் வந்து அவருடைய மகனாகிய suryaவோட வந்து சொன்ன உடனே அவருக்குமே வந்து கதை பிடிச்சனால வந்து இந்த திரைப்படம் வந்து உருவாகிறது வந்து குறிப்பிடத்தக்கதுங்க. என்னுடைய மகன் பிறந்தது வந்து இது வரைக்கும் வந்து 19 பிறந்த நாள் வந்து நான் கொண்டாடி இருக்கேன். ஆனால் எந்த ஒரு ஃபாதர்ஸ் டைமே வந்து அவருடைய பிறந்த நாள் வர டைம் வந்து எனக்கு வந்து பெரிய லெவலுக்கு வந்து பேசப்பட்டு வரலங்க. ஆனால் இந்த டைம் வந்து அவனை வந்து நடிகராக வந்து அறிமுகப்படுத்தினது மூலம் வந்து எனக்கு வந்து ஒரு ஃபாதராக வந்து நல்லா ஹாப்பியாகவும் நெகிழ்ச்சியாகவும் இருக்குதுன்னு சொல்லிட்டு அவர் பதிவிட்டிருக்காருங்க. அது மட்டும் இல்லாமல் காசு இருந்தால் காக்கா கூட கலராகலாம் அப்படின்னு சொல்கிற வசனத்தின் மூலம் வந்து விஜய் சேதுபதினு சொல்கிற பெரிய பட்ஜெட் ஹீரோனால தாங்க அவருடைய பையன் surya வந்து படத்தின் மூலம் வந்து அறிமுகமாயிருக்காருங்க. இதே இது சாதாரண மனுஷனாக இருந்தால் அறிமுகம் ஆக முடியுமா இல்லையா அப்படின்னு வந்து நிறைய பேர் வந்து கேட்டுக்கொண்டிருந்தாங்க. அதற்கான பதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா, சாதாரண மனுஷனாக இருந்தீங்க இந்த காலகட்டத்தில் வந்து நடிப்பு நல்லா தெரியும், ஆனால் என்கிட்ட எந்த ஒரு பண பட்ஜெட்டுமே இல்லை, நான் நடிக்கிறதுக்கு வரேன் அப்படின்னா எந்த ஒரு காரணமின்றியுமே வந்து அவங்க படத்துக்கு வந்து எடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் வந்து ரொம்பவே கம்மின்னு தாங்க நம்ம ஒரு பக்கம் வந்து நியாயப்படி சொல்லி ஆகணும். ஏன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, முன்னதாக வந்து பிருத்திவிராஜ் மலையாள ஹீரோ வந்து என்ன சொல்லியிருப்பாருங்கன்னா, நான் வந்து சிறந்த நடிகனா இல்லையான்னு எனக்கு தெரியாதுங்க, ஆனால் என்னை விட பெரிய பெரிய சிறந்த நடிகர் வந்து எக்கச்சக்கமான பேர் வந்து இந்த உலகத்தில் வந்து இருக்கிறாங்க. ஆனால் எனக்கு அந்த வாய்ப்பு வந்து வெகு சுலபில் வந்து கிடச்சிருந்துங்க. ஆனால் வந்து நான் முதல் படம் மட்டும்தாங்க என்னுடைய அப்பா காரணத்தினால வந்து நான் நடிச்சிருந்தேன். ஏன்னா அப்பாவுடைய பேக்ரவுண்டு மூலம் வந்து எனக்கு முதல் படம் வந்து கிடச்சிருந்து. ஆனால் நான் அடுத்து நடித்த திரைப்படம் எல்லாம் வந்து என்னுடைய நடிப்பும் என்னுடைய திறமையும் என்னோட ஆக்டிங் என்னுடைய ரசிகர்கள் வந்து இஷ்டப்பட்டனால தாங்க நான் மீண்டும் மீண்டும் அடுத்தடுத்த படங்கள் நடித்து நான் மேலே வந்து உயர்ந்திருக்கிறேன். ஆனால் விஜய் சேதுபதியுடைய பையனும் அதே போல் தாங்க. விஜய் சேதுபதினு சொல்கிற ஒரு பிரபல நடிகருடைய பையன் வந்து அவருடைய பிரபலமான இருந்தன காரணத்தினால தான் அவரோட பையன் வந்து நடிகனாக வந்து திகழ்ந்திருக்காரு. ஆனால் அவன் நடிகனாக வந்து திகழ்கிறதும் இன்னும் நீடிக்கிறது வந்து அவருடைய கையில் தாங்க இருக்குது. அதாவது அவருடைய பையனாகிய surya கையில் தாங்க இருக்குது. அவரோட நடிப்பு, அவரோட ஸ்டைலு, அவரோட டான்ஸ் எல்லாமே வந்து ரசிகர் மத்தியில் வந்து பிடிச்சிருந்ததுன்னா அவர் மீண்டும் வந்து ரசிகரில் வந்து நீடித்து வந்து நடிகராக வந்து திகழ்வாருங்க. vijay_sethupathi பையனோட திரைப்படம் வந்து எப்படி இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு நம்ம வெகு நேரத்தில் வந்து ஸ்பீடாக வந்து பார்த்துருவோங்க.